மதுரை தெற்குவெளி வீதி பகுதியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கியான்வாபி பள்ளிவாசலின் கீழ்த்தளத்தில் பூஜை செய்து கொள்ள சங்க பரிவார சக்திகளுக்கு வாரணாசி நீதிமன்றம் அனுமதி அளித்து வழங்கியுள்ள தீர்ப்பு இஸ்லாமியர்களின் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே பாபர் மசூதியையும் இதேபோன்ற வழிமுறைகளை பயன்படுத்தித்தான் இஸ்லாமிய தரப்பிடமிருந்து பறித்தனர். அடுத்து காசி மற்றும் மதுராவில் உள்ள பள்ளிவாசல்களை பறிப்பதற்கான நடவடிக்கைகளை அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் சங்க பரிவார சக்திகள் முன்னெடுத்து வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்புச் சட்டம் இந்திய நாடு சுதந்திரம் பெறும்போது எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்தனவோ அவை அப்படியே தொடர உத்தரவாதம் அளித்தது. ஆனால் அதற்கு மாற்றான நடவடிக்கைகளில் ஆளும் ஒன்றிய பாஜக அரசு செயல்பட்டு வருகிறது. ஜனநாயகமும் சட்ட நெறிமுறைகளும் குழி தோண்டி புதைக்கப்படும் இந்த காலகட்டத்தில் ஜனநாயக ரீதியாக எங்களது எதிர்ப்பை பதிவு செய்யும் வகையிலும் அனைத்து மதங்களின் வழிபாட்டு தலங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைதி பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் மதுரை மாவட்டம் தெற்குவெளி வீதி கிரைம் பிரான்ச்சில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் பாபர் பள்ளி எப்படி அநியாயமாக அபகரிக்கப்பட்டதோ அதே பாணியில் கியான்வாபி பள்ளியையும் அபகரிப்பதற்காக ஒரு மிகப்பெரிய திட்டத்தை இந்த ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுநாள் வரைக்கும் அமைதியாக கிடந்த அந்த பகுதியிலே மீண்டும் கோர்ட்டினுடைய உத்தரவு என்ற ஒரு நாடகத்தின் மூலம் பள்ளியினுடைய வளாகத்தில் மற்றவர்கள் வழிபடுவதற்கு அனுமதி அளித்துள்ளார்கள். இதுபோலத்தான் பாபர் மசூதி விஷயங்களிலும் முதலில் செய்தார்கள். ஒன் பை ஒன்னாக வந்து கடைசியில் பள்ளியை இடித்துவிட்டு அது எங்களோடு சொல்வது வழக்கமாக இருக்கிறது. அத்தகைய ஒரு நிலை வந்துவிடக்கூடாது. வந்துவிடக்கூடாது என்பது மட்டுமல்ல, அப்படி ஒரு நிலைக்கு ஆட்சியாளர்கள் இறங்குவார்கள் என்று சொன்னால் அவர்களை தக்க முறையில் இந்திய இஸ்லாமியர்களும் சந்திப்பார்கள் என்ற செய்தியை உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றது. ஃபைசல், மாநில செயலாளர். போதுமா?